வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 19 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே கடந்த 24 மணி நேரம் மழை பொழிவில்லை. சென்னை மட்டும் பார்ப்போம், அங்குதான் மழை பொழிந்திருக்கிறது. சென்னை விட கொஞ்சம் கூடுதலாக மழை திருவள்ளூர்ல கொஞ்சம் கூடுதலாக மழை பொழிந்திருந்தாலும் தற்பொழுது சென்னையை விட ஒரு 2, 3, 5 சென்டிமீட்டருக்கு மேலே தான் அங்கே கூடுதலாக பொழிந்திருக்கும். அதிகபட்சமாக 10-15 சென்டிமீட்டருக்கு மேலே நேற்றைக்கு பெய்திருக்கிற வாய்ப்பில்லை. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தண்டையார்பேட்டை பேசன் பிரிட்ஜ் 62 மில்லிமீட்டர் தான், 6 சென்டிமீட்டர் தான். அதுதான் சிறு மழை கூட பெரிய பேசு பொருளாகும் சென்னைனா. அதே போல தான் 62 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக திருவொற்றியூர் 59 மில்லிமீட்டர், மேலும் கத்திவாக்கம் 56 மில்லிமீட்டர், மேலும் பெரம்பூர் 45 மில்லிமீட்டர், அமைந்தகரை 44 மில்லிமீட்டர், மேலும் Vadapalani 42 millimetre, ice house 39 millimetre, Madipakkam 38 millimetre, Alandur 37 millimetre, Adyar 36 millimetre, Nungambakkam 34 millimetre, Valasaravakkam 33 millimetre, Meenambakkam 31 millimetre, Manali new town 31 millimetre. இப்படி 3 சென்டிமீட்டர் இப்போ அதிகபட்சமாக பரவலாம். அதிகபட்சமாக வட சென்னையில் 6 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. இதை விட கொஞ்சம் கும்மிடிப்பூண்டி பழவேற்காட்டில் கொஞ்சம் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கலாம் கடலோரத்தில். அதாவது எண்ணூர், கும்மிடிப்பூண்டி, அதற்கு கிழக்கே, அதாவது பழவேற்காடு ஒட்டியுள்ள பகுதிகள். இதற்கு மேலே மழை வாய்ப்பு இல்லை. ஆனால் இப்பொழுதும் மழை கொஞ்சம் வலுத்திருக்கிறது பழவேற்காடை ஒட்டியுள்ள திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில். திருவள்ளூர், சென்னைக்கும் பெய்யும். அதாவது தற்பொழுது நிகழ்வு அமைப்பை பார்ப்போம். நிகழ்வு நேற்றிலிருந்து ஜிக்ஸாக் தான். டெல்டா மாவட்டங்களுக்கு கிழக்கே, வட சென்னை, வட தமிழ்நாட்டிற்கு கிழக்கே, வட தமிழ்நாடு மற்றும் டெல்டாவிற்கு கிழக்கே, புதுச்சேரிக்கு மையமாக வைத்து கிழக்கே, புதுச்சேரியிலிருந்து நேர் கிழக்கே 260 கிலோமீட்டர் தொலைவிலே அது மையம் கொண்டிருக்கிறது. 260 கிலோமீட்டர் மையம் கொண்டிருக்கிறது. சில சமயம் 300 கிலோமீட்டருக்கு போகும், திடீர்னு 250 கிலோமீட்டருக்கு வரும், திடீர்னு 265, இப்படி ஜிக்ஸாக் அங்கும் இங்கும் போட்டுக்கொண்டே இருக்கிறது. நேற்றிலிருந்து நகருவது என்பது இல்லை, நெருங்கி வருவது 200 கிலோமீட்டருக்கு கிட்ட நெருங்கி இது வரைக்கும் வர வாய்ப்பில்லை. 200 கிலோமீட்டருக்கு நெருக்கமாக வருவதற்கு வாய்ப்பு சென்னை கிட்ட கூட இருக்க வாய்ப்பில்லை.
ஆகையினால இந்த நிகழ்வு இன்றைக்கு 19ஆம் தேதி எங்க போகும்னா இன்னும் கொஞ்சம் வடக்கே போய் மாமல்லபுரத்திற்கு கிழக்கே போகும். நாளை 20ஆம் தேதி சென்னைக்கு கிழக்கே வரும். 20ஆம் தேதி சென்னைக்கு கிழக்கே வந்த பிறகு கொஞ்சம் மழைப்பொழிவு தீவிரம் சென்னைக்கு குறையும், ஆந்திர பிரதேசத்துக்கு கூடும். அதாவது புதுச்சேரிக்கு நேர் கிழக்கே இருக்கிறதுனால சென்னை திருவள்ளூர்ல பொழிகிறது. சென்னைக்கு நேராக போயிடுச்சுன்னா அது நெல்லூருக்கும் ஒங்கோலுக்கும் மசூலிப்பட்டினத்திற்கும் பீமாவரம், காக்கிநாடா, ஏனாம் போன்ற ஆந்திர பிரதேச பகுதிகளுக்கு பொழியும். அதனால புதுச்சேரியோட ஏனாம் பகுதிக்கும் ஆந்திர பிரதேச கடலோர பகுதிகளுக்கும் பொழியும். சென்னைக்கு 20ஆம் தேதி போய் எட்டியதும் இன்னும் கொஞ்சம் வடக்கே போகும். அதிகபட்சமா நெல்லூரை தாண்டி வடக்க போகவே போகாது. நம்ம ஏற்கனவே முதல் முதல் அறிக்கையிலையும் அதான் சொல்லியிருக்கோம், எந்த நிகழ்வும் நெல்லூரை தாண்டி போகாது, எந்த நிகழ்வும் நெல்லூரை தாண்டி போகாது. அங்க இருக்கக்கூடிய உயரழுத்தம் அதிகபட்சமா இந்த நிகழ்வு என்ன ஓங்கோல் வரைக்கும் போகலாம், அதுவே வாய்ப்பு கம்மி தான். ஆகவே அப்படி இருக்கிற நிலையில இப்ப நெல்லூர் வரைக்கும் 21ஆம் தேதி போகும். 20ஆம் தேதி சென்னைக்கு நேர் கிழக்கே, அதாவது நாளை சென்னைக்கு நேர் கிழக்கே, நாளை மறுதினம் 21ஆம் தேதி நெல்லூருக்கு நேர் கிழக்கே. நெல்லூரே போகுமா அல்லது பழவேற்காட்டுக்கு நேர் கிழக்கே இருந்துவிட்டு திரும்பி விடுமா என்பது கொஞ்சம் அது கூட ஆய்வுல தான் இருக்கு. ஆகவே ஆந்திர பிரதேசம் என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறதே தவிர உலக மாதிரிகள்லாம் ஒடிசா, மேற்கு வங்கம், அதையும் தாண்டி வங்கதேசம், அதையும் தாண்டி மியான்மர் வரைக்கும் போட்டிருக்கிறார்கள். ஆகவே அப்படி எங்கும் போய்வதற்கு வாய்ப்பில்லை. ஆரம்ப கட்டம் முதல் குழப்பம்தான். ஆகவே நம்மை குழப்புவது குழம்பாமல் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். குழப்புவதை அதாவது நிதானமாக சிந்தித்து, மேற்கத்திய இடையூறு இமயமலை மேலே 8000 மீட்டர் உயரத்தில் இருக்கு, ஜெட் ஸ்ட்ரீம் இடையில பயணிக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே 3100 மீட்டருக்கு உயரத்துக்கு மேலே தீவிரமடைவதற்கு வாய்ப்பில்லை. எதிர் சுழற்சிகள், சப்பையாக சென்ற நிகழ்வு, தட்டையாக சென்ற நிகழ்வு, இதெல்லாம் பார்க்கும் பொழுது நிகழ்வு முன்னேறுவதற்கு வாய்ப்பில்லை. அதுவும் நெல்லூரை தாண்டி போறதுக்கு வாய்ப்பில்லைங்கிறனால 21ஆம் தேதி நெல்லூரோட யூடர்ன் போட்டுரும். 21ஆம் தேதி நெல்லூர்ல யூடர்ன் போட்டு 22ஆம் தேதி சென்னைக்கு நேராக வரும்னு எதிர்பார்க்கப்பட்டது. இன்னும் தெற்கேயே வந்துவிடும். சரியாக மாமல்லபுரத்துக்கு நேர் கிழக்கே 22ஆம் தேதி வந்துவிடும். இன்னும் புதுச்சேரிக்கு நேர் கிழக்கே கூட 22ஆம் தேதி வந்து அமைய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே 22ஆம் தேதி புதுச்சேரிக்கு கிழக்கே வந்துவிட்டால் 23ஆம் தேதி டெல்டாவிற்கு கிழக்கே இலங்கையை ஒட்டி வந்துவிடும் 23ஆம் தேதி. புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இந்த நிகழ்வு நாம அறிக்கையில முதல் அறிக்கையிலையும் வரையப்பட்ட படங்கள் படி சொல்லிக் கொண்டிருந்தக்கூடிய அனைத்து ஊடக பேட்டிகளையும் சரி, அடுத்த நிகழ்வு அங்குமிங்கும் அலைந்து எங்கே சுற்றினாலும் சென்னை ஆந்திரா வரைக்கும் போனாலும் திரும்ப வந்து வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு இடையே, அதாவது டெல்டா மற்றும் ராமநாதபுரம் புதுக்கோட்டை மாவட்டங்கள் வழியாகத்தான் அது மேற்கு நோக்கி நகர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். அதே போலத்தான் அது திரும்ப போகிறது. ஆகவே ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களுக்கு இடையே அல்லது கூடுதல் வாய்ப்புன்னு கேட்டீங்கன்னா பாக் ஜலசந்தி வழியாக நுழைந்து வட இலங்கையை கடந்தோ அல்லது வட இலங்கையை கடக்காமலோ பாக் ஜலசந்தி வழியாக நுழைந்து புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் வழியாக அது மேற்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 23ஆம் தேதி வட இலங்கையை அடைந்ததும் மழை பொழிவு சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு தீவிரமடையும். தற்பொழுது 200 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற காரணத்தினாலே இரு காற்று இணைவு எல்லாமே கடலிலே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இரு வழிமறித்து நிகழ்விற்கு வரக்கூடிய, அதாவது கரையேறக்கூடிய காற்றை வழிமறித்து கடலிலேயே கொட்டியது போக சற்று கொஞ்சம் மழையை கடலோரத்திற்கு கொட்டுகிறது. இருந்தாலும் நேற்றைக்கு இருக்கக்கூடிய வெப்பநிலையை பயன்படுத்தி, ஈரப்பதத்தை பயன்படுத்தி வெப்பசலன இடிமழை போல் அது நேற்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணைக்கட்டு பகுதிகளிலையும் அதற்கு மேற்கே கல்வராயன் மலைப்பகுதி வரைக்கும், அதே போல கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்ட எல்லை பகுதிகளையும் மழை பொழிவை கொடுத்தது. அதே போல வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. ஆனால் இந்த மழைப்பொழிவு பெரிய அளவிலே உள்ளே பெரிதாக பெய்ய வாய்ப்பில்லை. 2-3 சென்டிமீட்டர் வரைக்கும் இன்றைக்கும் உள்ளே வந்து பெய்யலாம். இன்றைக்கும் நாளைக்கும் வட மாவட்டங்களின் உள்பகுதிகளில் வந்து பொழிந்தாலும் அது பரவலான மழைப்பொழிவாக இருக்காது. இன்றைக்கும் நாளைக்கும் அது சென்னை உள்ளிட்ட வடகடலோரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு மட்டுமே கடலோரத்தில் பொழிந்து கொண்டிருக்கும். ஆனால் இன்றைய விட நாளை வாய்ப்பு குறைவு. காரணம், அது சென்னை தாண்டி மேற்கு, அதாவது வடக்கு நோக்கி சற்று நாளை மாலை நகர்ந்து விடும் என்பதனால சென்னைக்கு நேர் வரும் வரைதான் சென்னை திருவள்ளூருக்கு மழை. ஒருவேளை சென்னைக்கு வந்தால் திருவள்ளூர் மாவட்டத்தின் பழவேற்காடு பகுதிகளுக்கு மழை பொழியும். திருவள்ளூர் மாவட்ட பழவேற்காட்டுக்கு நேர் போனால் ஆந்திர பகுதிக்கு மட்டுமே 21ஆம் தேதி மழை. 22ஆம் தேதி மீண்டும் சென்னைக்கு மழை பொழிவை தொடக்கம், லேசாக மிதமாக. 23ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு கிழக்கே வட இலங்கை அருகே வரும் பொழுது சென்னைக்கு 23ஆம் தேதியிலிருந்து மீண்டும் மழை பொழிவு தீவிரமடையும். 23ஆம் தேதி படிப்படியாக தீவிரமடையும் மழை. 24ஆம் தேதி அந்த நிகழ்வானது பாக் ஜலசந்தி வட இலங்கை வழியாக அல்லது நேரடியாக டெல்டா மாவட்டங்கள் வழியாக, காற்று அச்சம் வேண்டாம், இது நிறைய மழை தரும் நிகழ்வு என்றதை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். பாக் ஜலசந்தி வழியாக புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணித்து அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். சென்னை, திருவள்ளூர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும். இது நகரோட வழித்தடத்தை பொறுத்து தான் உள் மாவட்ட மழைப்பொழிவு அறிவிக்க முடியும். இது நேரடியாக திண்டுக்கல் வழியாக கோயம்புத்தூர் வழியாக பயணித்தால் நீலகிரி முதல் வால்பாறை வரை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, நீலகிரி எல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். இதுவரை மழை இல்லாத புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதி, திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி, திருப்பூர் வடக்கு, கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்ட பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட மேற்கு பகுதிகள், அதே போல சேலம், நாமக்கல் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல இதுவரை மழை பற்றாக்குறை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு 23, 24, 25, 26 தேதிகளில் நல்ல ஒரு மழை பொழிவை கொடுக்கும்.
இந்த நிகழ்வு நேரடியாக புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் வழியாக மதுரை, தேனி என்ற வழித்தடத்தை பயன்படுத்தி கொண்டால் நீலகிரிக்கு பெரிதாக இருக்க வாய்ப்பில்லை. வால்பாறை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நிகழ்வு இருக்கும். ஆக நீலகிரிக்கு பெரிதாக இருக்க வாய்ப்பில்லை என்று அறவே இல்லாமல் போய்விடாது. நிறைய மழைப்பொழிவை நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு சரிவிலும் தெற்கு சரிவிலும் ஈரோட்டிலும் கொடுக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் கொடுக்கும். நிகழ்வு நெருங்கி உள்ளே பயணிக்கும் பொழுது எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே பாதிக்கும் மழைப்பொழிவு, அதாவது எச்சரிக்கை கொடுக்கும் மழைப்பொழிவு வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு 24, 25, 26 தேதிகளில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு சற்று தெற்கே தேனி, விருதுநகர் மாவட்டங்கள் வழியாக போனால் கண்டிப்பாக தென் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு இன்னும் கூடுதல் மழைப்பொழிவு கொடுக்கும். நாலு முக்கு ஊத்தெல்லாம். ஆகவே தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வரக்கூடிய நிகழ்வு எப்படிப்பட்ட வழித்தடத்தை அமைத்து கடையை கடக்கப் போகிறது என்பதை பார்த்திருங்கள். இந்த நிகழ்வுக்கு அப்புறம் இப்பொழுது அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி கடந்து லட்சத்தீவிற்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வர சாதக சூழல் தெரிகிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது 21ஆம் தேதி அங்கிருந்து புறப்பட்டு 22, 23 தேதிகளிலே இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக, அதாவது தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதிக்கு 23ஆம் தேதி வந்தடையும். 23ஆம் தேதி இலங்கை அருகே ஒரு நிகழ்வும், அதாவது வட இலங்கை டெல்டா அருகே ஒரு நிகழ்வும், தெற்கு மத்திய வங்கக்கடலில் ஒரு நிகழ்வும் என்று இரு நிகழ்வுகள் வங்கக்கடலில் இருந்து கொண்டிருக்கும். இலங்கை அருகே இருக்கக்கூடிய நிகழ்வு தனியாக கரை கடந்து மேற்கு நோக்கி போய் நிறைய மழைப்பொழிவை கொடுத்த அரபிக்கடலுக்கு 27ஆம் தேதி அடைந்த பிறகு புதிதாக தென்சீன கடலிலிருந்து பிலிப்பைன்ஸ் அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய நிகழ்வு வங்கக்கடலுக்கு அந்தமான் கடற்பகுதியின் தெற்கு பகுதிக்கு சுமத்ரா தீவு பகுதிக்கு 26ஆம் தேதி வந்து 27ஆம் தேதி இதோட இணைந்து கொண்டு, அதாவது ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய நிகழ்வு என்று எதிர்பார்க்கக்கூடிய லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியிலிருந்து வந்து வங்கக்கடலுக்கு வரக்கூடிய நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து இம்மாத இறுதியில டிசம்பர் 28, 29, 30, 1, 31ஆம் தேதி, மன்னிக்கவும், டிசம்பர் 28, 29, 30 ஆகிய தேதிகளிலே மீண்டும் தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை, இன்னும் சொல்ல போனால் மாத இறுதியில காற்றாச்சம் மட்டும் வேண்டவே வேண்டாம், நிறைய நிறைய மழைப்பொழிவை இந்த மாத இறுதியில் கொடுக்க போகிறது. ஆக மீண்டும் உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு 23ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைய போகிறது. இடையில ஒரு 27ஆம் தேதி தீவிரம் இல்லாமல் இருந்தாலும் 28இலிருந்து அடுத்த நிகழ்வின் காரணமாக மாத இறுதி வரை கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு சற்று தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடனும் இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்களிலே மழை பெய்ய போகிறது என்பதை நாம் முன்கூட்டியே திட்டமிட்டு மழை நீரை சேகரிக்கவும் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளவும் கேட்டுக்கொள்கிறேன். ஆக பல்வேறு மாதிரிகள், பல்வேறு மாதிரியான ஒரு மாதிரி, அதாவது மழைப்பொழிவுகள் வராது தமிழ்நாட்டுக்கு என்று காட்டிக் கொண்டிருந்தாலும் பொறுத்திருந்து பாருங்கள், கண்டிப்பாக வரும். அதற்கு பிறகு உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். பனி பொழிவு பொழிந்தாலும் மார்கழி வந்தாலும் மழைப்பொழிவு இருக்கும் என்பதை நீங்கள் மனதில் பதித்துக் கொண்டு அடுத்த ஆண்டில் இருந்தாவது பனி இருந்தாலும் மழை வரும், மார்கழியிலும் மழை வரும் என்பதை மனதில் பதித்து உங்களுடைய வேளாண் பணிகளை திட்டமிட்டுக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நிகழ்வுகளின் நகர்வு வழித்தடம் அடுத்தடுத்த அறிக்கைகளிலே மேலும் துல்லியமாக வழங்கப்படும். இணைந்தே இருங்கள். நன்றி.